சிற்றம்பலம்
தில்லை
அம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும்.
நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே.
திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த
நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே.
ஆரூரமந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
எழுந்தருளுகின்ற வண்ணமாக அம்மையப்பர் கல்யாண சுந்தரராக இருக்கிற பெருமான் எழுந்தருளுமாறு வேண்டுகிற வண்ணமாக இருக்கைகள் போற்றப்பெறுகின்றன.
ஓம் ஆதார சக்தியை போற்றிவோம்.
ஓம் ஆமை இருக்கை போற்றிவோம்.
ஓம் அறவை இருக்கை போற்றிவோம்.
ஓம் சிம்ம இருக்கை போற்றிவோம்.
ஓம் யோக இருக்கை போற்றிவோம்.
ஓம் தாமரை இருக்கை போற்றிவோம்.
ஓம் சூரிய மண்டலம் போற்றிவோம்.
ஓம் சந்திர மண்டலம் போற்றிவோம்.
ஓம் அக்னி மண்டலம் போற்றிவோம்.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நால்வேதத்தா சொற்பதத்தா சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இதுவும் தன்மை நிற்பது ஒத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் புலால் உடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லேன் கனகமாமணி நிறத்து எம் கடவுளானே.
ஆரூரமந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
எழுந்தருளிய பெருமானுக்கும் பெருமாட்டிக்கும் திருவடிக்கு நீர், உட்கொள்ள நீர், உச்சிக்கு நீர் வழங்கப்பெறுகிறது. தூபதீபம் முதலான வழிபாடுகள் நடைபெறுகின்றன. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற்பிரானார்க்கு வாய் கோபுரவாசல்
தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அருச்சனை செய்த பின்
உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திரத்தினில் ஒப்பிலா அண்டநாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துள.
திருச்சிற்றம்பலம்.
இல்லை அம்பலம்.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி
காடுடைய
சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்.
பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்
ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன்
பெருநெறிய மேவிய பெம்மான் இவன் தன்னை.
ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த
தன்னை.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீதல் எளிதாமே.
வினை தீர்தல் எளிதாமே.
தொல்வினை தீதல் எளிதாமே.
தீர்தல் எளிதா
அருள்தரும் திருநிலை நாயகி எம்மையுடனாகிய தோணியப்பர் திருவடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியே.
வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
வயிற்றோடு
நஞ்சாகி வந்தென்னை நலீபதனை அணுகாமல் துறந்து கரந்து மிடி.
அஞ்சேலும் எண்ணீரதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
அஞ்சேலும் என் நீரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பொத்தாயங்குரானையின் ஈருரிதோல் புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய்.
அத்தானர கந்தனை மால்வரைக்குள் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய்.
ஆர்த்தானர கந்தனை மால்வரை கேள் அடர்த்தேட்டருள் செய்தது அது கருதாய்.
வேத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையாயின விலக்கியிடாய்.
அத்தார் புனல் சூழதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
ஆர்த்தார் புனல் சூழதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா.
எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை.
எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
வைத்தாய் பண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள்.
அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தை தேன் பெறலாக அருள் பெற்றேன்.
வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
பேயார் பெண்ணை தென்பால் ஆயா
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி.
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பெரின் பூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ.
செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேலுனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
அல்லேன் எனலாமே.
பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அதன் பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா.
தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனகாலாயினி அல்லேன் எனலாமே.
தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள்
அண்ணார் மதிசூடி தழல் போலும் திருமேனி எண்ணார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய்.
மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அண்ணா உனகாலாயினி அல்லேன் எனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடகானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய்.
தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் ஆனாயுனகாலாயினி அல்லேன் எனலாமே.
ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தோட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கவானே.
ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள்
ஆற்றாயுன காலாயினி அல்லேன் எனலாமே.
மழுவான் பலன் ஏந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவ துயராயின தீர்த்தல் உன தொழிலே.
செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அழகா உன காலாயினி அல்லேன் எனலாமே.
காரூர் புனல் எய்தி திரை கல்லி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தே.
சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் ஆரூரனும் பெருமார்கால் அல்லேன் எனலாமே.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருந்தரும் வேற்கண்ணி அம்மையுடனாக தடுத்தாட்கொண்டநாத திருவடிகள்
போற்றி போற்றி.